இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த வசந்த மண்டப விசேஷ தீபாராதனையை நிகழ்த்த பெற்று அதைத் தொடர்ந்து இங்கே தீப பூஜை, தீபத்திலே அம்பிகையை எழுந்தருளக்கூடிய வழிபாடானது நடைபெற இருக்கின்றது. அடியார்களே, விரதக்காரர்களே, நீங்கள் எல்லோரும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கக்கூடியவர்கள், தீப பூஜை செய்யக்கூடியவர்கள் தீபம், எண்ணெய், திரி, குங்குமம், அச்சதை, மஞ்சள், பூ, பூக்கள், வஸ்திரம், சொர்ணாபரணம் இவற்றையெல்லாம் நீங்கள் உங்களுடைய விளக்குக்கு சாத்தி அம்பிகையானவளை மங்களரூபமாக எழுந்தருளும் பொருட்டு இந்த வழிபாடு நடைபெற இருக்கின்றன. உங்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் நீங்கள் முதற்கூட்டியே எடுத்து வைத்துக் கொள்ளுமாறு கேட்பதோடு, ஏதாவது பொருட்கள் இல்லை என்றால் இங்கே ஆலய மேலான தொண்டர்கள் இல்லை அமைந்தது. அப்பேற்பட்ட பிரார்த்தனையானதை அம்பிகையினுடைய காதிலே ஒலிக்கின்ற பொழுது சிவனிடத்திலே அம்பிகை கேட்கின்றாள், இந்த நோயிலே இருந்து விடுவதற்கு தாங்கள் இந்த என்ன விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் சுவாமி, இதை கூறுங்கள் என்று கேட்கின்ற பொழுது சுவாமியானவர் கூறுகின்றார் பார்வதி இடத்திலே, வரலட்சுமி நோன்பென்று இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் எல்லா விதமான, அதாவது தோய் துறந்த ஆடை அணிந்து தங்களை எல்லாம் அலங்காரம் செய்து கொண்டு இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் அம்பிகையானவள் அங்கே எழுந்தருள்கின்ற பொழுது அந்த நோயிலே இருந்து அவள் விடுபடுவாள் விடுபடுவாள் என்று சிவபெருமானிடத்திலே இருந்து பார்வதி தேவிக்கு கூறப்படுகின்ற வாக்கியமாக அமைகின்றது. அப்பேற்பட்ட செய்தியை சித்திரமேனி என்பவள் தெரிந்து கொண்டு இறைவனிடத்திலே அவள் இந்த நோயிலிருந்து விடுபட வேண்டும் என்று அவள் பிரார்த்திக்கின்ற பொழுது அந்த விரதத்தை எப்படியெல்லாம் அனுஷ்டிக்க வேண்டும் என்று அவளுக்கு ஞான சக்தியினாலே அசிரீதியினாலே அவள் உணர்ந்து கொண்டு அந்த விரதத்தை அனுஷ்டிக்கின்றாள். அப்பேற்பட்ட விரதத்தை அனுஷ்டிப்பதனாலே அந்த நோயிலிருந்து விடுபடுகின்ற பொழுது அவள் பிரகாசமாகவும் அழகாகவும் தோன்றுகின்றாள். அந்த விரதத்தை அனுஷ்டிக்கின்ற பொழுது நாமெல்லாம் அம்பிகை பிரார்த்திக்கின்றோம். அம்பிகை ரூபமாக நாங்களும் எழுந்தருள வேண்டும். எழுந்தருளி அம்பிகை எப்படியெல்லாம் அலங்கார ரூபமாக இருக்கின்றாளோ அதே போன்று நாங்களும் அலங்காரமாக வளையல், காதுகளிலே அணிகலன்கள், சொர்ணாபரணம், தலையிலே புஷ்பம் இவையெல்லாம் அணிந்து அம்பிகைக்கு எப்படியெல்லாம் அலங்காரம் இருக்கின்றதோ அதோ போல அணிந்து இந்த வழிபாடுகளை அம்பிகை ரூபமாக செய்கின்ற பொழுதோ யோவைதாம் பிரம்மணோ வேதாம் அமிர்தேனாமிர்தம் பிரகே தஸ்மை பிரம்மய பிரம்மாய ஆயுர்வேத்யம் ததாம் ததுஹு. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாதிரிபுரசுந்தரி பராபட்டாரிகா ஸ்ரீ வரலக்ஷ்மி அம்பிகாயை நமோ நமः. அலங்கார புஷ்பரதீபாம் தர்சயமானாः. ஓம் நாரியே நமோஸ்து சர்வேப்யோ வேதே ஜகதிவே
ரோர்.
ஏகந்தரேभ्यो விகிதேभ्यो நமः. யாவிதவோ ஜோதிர்தான தேவா மனஸ்வதி நமः. ஓம் ஸ்ரீ ஓம் தாதானம் ஓம் நமோஸ்து சர்வேभ्यो ये ஜபதிவே மனசோ யந்தரேभ्ய விகதேभ्ய சர்வேभ्यो ஹிதம் நமः. யாவிதவோ ஜாதௌதான தேவா வனஸ்பதி புந்தருவ தத்ரைவ தேவாः. நட்சத்திரம் தேவம் அஸ்தினோ விவாஸ்யந்த நட்சத்திரம் சம்யங் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாவீரசுந்தரி பராபட்டாரிகாய நமः. நட்சத்திராணி சர்வம்
ரோர்.
ஓம் வததானः. நட்சத்திரம் தேவம் தேவம் திரமானம் பகத்ரே. ஓம் ஸ்ரீ மகாவீரசுந்தரி பராபட்டாரிகா ஸ்ரீ காமாட்சியம்பிகா மகாமாரிபுர வரலக்ஷ்மிம்பிகாயை நமः. நமः. ஸ்ரீராம வேததேவதாः. ஓம் பஞ்சபூதமன்யாமயः சம்பாயனம் பஞ்சபூதகம் சந்திரம் பஞ்சபூத்யாய தத்வதேவயோகேன உபாத்வ தேவாः ஆத்மனாத்மன்மந்திரய மந்திரயதः தஸ்மைः பஞ்சபூதோ மதன்யாமயः சம்பாயேதம் பஞ்சபூதகம் சந்திரம்.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாதிரிபுரசுந்தரி ஸ்ரீ காமாட்சியம்பிகாய நமः. அலங்காரத வில்வோபர்வாஹ. ஓம் சத்யபிரயோகவேதோ விக்னேஷோ நம சுஜோதஸ்வமாலக ஜீவனந்த ரிதோதக மானோரஞ்ச ரவேத ஆவர்ணம் சுகம் சர்வதேவே பிரபத்னாரகே பிரஜாவான் தேவாச.
அரோகரா. திங்கள் முருகனுக்கு அரோகரா. அம்மாலா சிவாவுக்கு அரோகரா. அம்மனுக்கு அரோகரா.
புத்தகத்தை நீங்க வச்சுக்கொள்ளும். அங்காலே அட்சதை எடுத்துக்கொண்டு கையை முட்டியா அங்காலே கையை முட்டியா பிடித்துக் கொண்டு பிள்ளையார பிரார்த்தனை பண்ணி குட்டி கொண்டு கொடுங்கோ. கங்கணேசாய நமஹ. சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஜாயே சர்வ விக்னோபசாந்தகே மானுஷம் வாச்சிகம் பாவம் கர்மணா ஜபபாஜிதகம் ஸ்ரீசரணேனைவ வியோபகதரசம் ஜகா சதசத சதாவாரோஹ நட்சத்திரம் சிவமேவ ச லோகச்ச கரணஞ்சைவ சர்வம் வரலக்ஷ்மீமயம் ஜகதுக. சுபே சோபனே அனாவத்யா சிந்தய அபரிமிதः துரியபிராப்தே ஸ்வேத வராககல்பகே வைவசுரக மனுவந்தரகே அஷ்டாவிஞ்சதுதமே தத்ர கலியுகே விரதமே வார்தகே ஜம்போர்தீபகே சால்வரீத்தீபே விரதகதாரண்யக்ஷேத்ரே கோதீப்தகண்டகே மேரோகோ தட்சிணே பார்ஷ்வே ஜகாத்யகே அஸ்மின் வர்த்தமானே வியவகாரிகே பிரபவாதி ஷஷ்டீ சம்வத்சராணாமத்தியே ஸ்வஸ்திஸ்ரகே விசுவசோ நாம சம்வத்சரகே தட்சிணாயனகே ஆஷாடமாசே பௌர்ணம்யாயாः ஸ்ரவணநட்சத்திரயுக்தாயாம் சுக்ரவாரயுக்தாயாம் சுபயோக சுபகரண சுபமுகூர்த்தோ ஏவம் கிரக விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் அஸ்ய தேவதேவ்யாः மகாதிரிபுரசுந்தரி பராபட்டாரிகா ஸ்ரீ காமாட்சியம்பிகா நாமாலங்கிருத வரலட்சுமி அம்பிகாய நமः. விரத தினேனः உபயகர்த்தோனாம் விரதகானாக உங்களுடைய பேர்களையும் நட்சத்திரங்களையும் இங்கே நான் கூறப்படுகின்றது. மனதிலே உங்கள் பெயர் நட்சத்திரங்களை உங்கள் மனதிலே கூறிக்கொள்ளுமாறு வேண்டுகின்றோம். நாம நட்சத்திரோ நாமதாயவியாதானாம் உபயகர்த்தோனாகன் சுபஜானம் குடும்பம் நாமதேயானாம் மூலா நட்சத்திரகோ ரங்கத்துறை நாமதேயானாம் மிருகசீஷா நட்சத்திரகோ அமுதானாம் நீனாம் ஆசிரேஷா நட்சத்திர அபிரானாம் அபிரானாம் நீனாம் அத்ராட்ச அபிநாத் நாமதேயானாம் ஞானமூர்த்தி குடும்பம் பிரதீபன் குடும்பம் சர்வானந்தன் குடும்பம் கிருபாதாஸ் குடும்பம் நாமதேயானாம் ஆகதஸ்யானாம் அநாகதஸ்யானாம் அஸ்மின்னாலே ஆகதஸ் தீபத்தை ஏற்றுவதற்கு ஆயத்தமாகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாலஞ்சு பக்கத்தால் முதல் தீபத்தை ஏற்றின பிறகு பிறகு தீபத்துக்கு வேண்டிய அலங்கார திரவியங்களினாலே உங்கள் விளக்குகளை பவனினாலும் நவரத்தின ஆபரணங்களினாலும் விளக்கை அலங்கரி அலங்கரித்துக் கொள்ளலாம். ஓம் தீபாலட்சுமியே நமஹ. ஓம்
ஓம் சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதா சர்வசத்ரு விநாசாய தீபஜோதி நமோஸ்துதே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
விளக்கு அஞ்சாறு கொடுங்க மற்ற பக்கத்திலே. ஓம் இரண்யவருணாங் கரணீம் சருண சதுரஸ்ரீயாம் சந்திராங் கிரண்மயம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ வாபக தாமாபக ஜாதவேதோ லக்ஷ்மீம் மனவகாமினீம் யஸ்யாங் கிரண்யம் விந்தேயம் காமஸ்வம் புருஷானகம் அஸ்வபூதாம் ஹிருதமத்யாம் கஸ்திநாத பிரபோதினீம் ஸ்ரீயம் தேவீமுபக்வகே ஸ்ரீமார்தேவீர்ஜதாம் தாம் சோஷ்டிதாம் ஹிரண்யப்ராகாராம் ஆத்ராம் ஜலந்தேன் தர்த்தாம் தர்ப்பயந்தீம் பத்மேஷிதாம் பத்மவர்ணாம் சாமி போவக்வகே ஸ்ரீயம் மனுஷக்காமமாகோதம் வாசஸ்யமகீமகே பஜௌனாம் ரூபமன்யஸ்ய மகஸ்ரேர்த்ததாம் விரதः கர்தமேன பிரஜாபூத கவிஷம் வபகர்தம ஸ்ரயம் வாஜயமே குலே மாதரம் பத்மமாலினீம் ஆவஸ்ரயந்தி ஜக்ஞானி சிக்லேதவமே கிருஹே நிஜ தேவீம் ஸ்ரயம் வாஜயமே குலே ஆத்ராம் ஜக்கரணிம் ஜிஷ்டிம் பிங்களாம் பத்மமாலினீம் சந்திராம் கிரண்மகீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ வாவக. இந்த மந்திரங்கள் சொல்லப்படுகின்ற பொழுது உங்களது தீபத்தை ஏற்றி அலங்காரம் பண்ணிக் கொள்ளும். தாமாவகஜாதவேதோ லக்ஷ்மீம் மனவகாமினீம் ஸ்யாம் கிரண்யம் விந்தேயம் காமஸ்வம் புருஷானகம் யச்சத பிரதவோ பூத்வா பிரகிருதாத்வாஜயந்திரதः ஸ்ரோத்தம் பஞ்சசோத்தஞ்ச காமாட்ச சித்ததே. தனலக்ஷ்மீ தான்யலக்ஷ்மி வீரலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி நித்யலக்ஷ்மி கோலக்ஷ்மி கஜலக்ஷ்மி அம்பிகாயை நமஹ. ஓம் ஜாதவேதே சுனவ மயோதீயதா நிதகாதிவேதः சனப்பரிகண துர்காணி விஸ்வாம் நாவேவ சுந்தம் ததாத்தக்னிः காமக்னிவர்ணாம் தபசாஜ்வலந்தீம் வைரோஜனீம் கர்மவிலே சுஜுத்யாம். கூடிய விநாயகப் பெருமானுக்கு அந்த புஷ்பத்தை சாத்திக் கொண்டு விநாயகப் பெருமானுக்கு அங்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானுக்கு மூன்று தரம் உங்களிடத்திலே இருக்கின்ற தீர்த்தத்தினாலே விநாயகருடைய பாதத்திலே விட்டுக் கொள்ளும். வாக்கியம் சமர்ப்பயாமி, அர்க்கம் சமர்ப்பயாமி, ஆஜமனீயம் சமர்ப்பயாமி. பிள்ளையாரை வர சொல்லி பிள்ளையாரை எழுந்தருள பண்ணி இந்த மூன்று தரம் தீர்த்தத்தை விட்டுட்டு கையிலே அந்த மச்ச மஞ்சள் அரிசியை கையிலே எடுத்துக்கொண்டு ஓம் அச்சதை கையிலே இருக்கக்கூடிய மஞ்சள் உங்களிடத்திலே இருக்கக்கூடிய மஞ்சள் அரிசியை எல்லோரும் எடுத்துக்கொண்டு சித்தே விநாயகா நம ஆவாகயாமி. வலது கையினாலே விநாயகர் மேலிலே அந்த தேவதந்தாரங் ஸ்வாஹா மாக்யாச்ச தூபம் ஆக்ராபயாமி. தூபானந்தரம் ஆஜமனீயம் சமர்ப்பயாமி. தூபானந்தரம் ஆஜமனீயம் சமர்ப்பயாமி. திரும்ப முருகா அம்பிகைக்கு பூவினாலே ஒரு நீரில் பூவை நீரிலே தோய்த்து அம்பிகைக்கு சமர்ப்பணம் பண்ணிக் கொள்வோம். தூபானந்தரம் நைவேத்தியாதி ஆனந்தரம் சமர்ப்பயாமி. தீபத்தில் வச்சுக்கொள்ளுங்க. உபச்சாரம் சமர்ப்பயாமி. ஓம் தீபாலக்ஷ்மியே நம. எல்லாரும் கையில புஷ்பத்தை எடுத்துக்கொண்டு புஷ்பாஞ்சலி செய்வதற்கு ரெண்டு கையிலேயும் பூவை அஞ்சலி செய்வதோட கையை கூப்பி பிரார்த்தித்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். புஷ்பாவதே விலோபதே விரநீரபலாகுத யோவாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமா வா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ய ஏவம் வேத யோ வேத ஆயதனவான் பவதி. ஓம் ஐங் ஹ்ரீம் ஸ்ரீம் கைல ஹ்ரீம் கசகல ஹ்ரீம் சகல ஹ்ரீம் மகாத்ரிபுர சுந்தரே பராபட்டாரிக ஸ்ரீ காமாட்சியம்பிகா நாமாலங்கிருத வரலட்சுமி அம்பிகாயை நமோ நம. அனேன கோடி புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. அம்பிகைக்கு கோடிக்கணக்கான நாம பிரார்த்தனைகளாக அந்த புஷ்பாஞ்சலியை அம்பிகையிடத்திலே சமர்ப்பித்துக் கொண்டு இப்பொழுது உங்களுக்கு தீபம் தரப்படும். பஞ்சராத்திரி தீபம். அதை எல்லோரும் காண்பித்து மற்றவர்கள் பக்கத்திலே இருக்கிற இடத்திலே கொடுக்குமாறு. ஸ்ரீஜாமா பரிபாதய தீபம் தர ஏகதல தீபம் தர்சயாமி. ஓம் விஷ்ணோரராஜமதிவஜ்ஞா பிருஷ்ணமதிவஜ்ஞ நத்ரே விஷ்ணோஸ்துஜே ஸ்ருவமகி வைஷ்ணவபதி விஷ்ணவே த்வஹ. விஷ்ணும் நாராயணம் தேவம் அக்ஷரம் பரமம் பதம் விச்சத பரமான் நித்யம் விஸ்வம் நாராயண சுந்தரகம் நாராயணம் மகாஸ்தேஜம் விஸ்வாத்மானம் பராயணம் நாராயண பரோஜோதிகாத்ம நாராயண பரதரः நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ வரலக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் வரலக்ஷ்மிம்பிகா தேவியை நமः. ஏகதல தீபம் தந்தர்ஷயாமி. வரலக்ஷ்மிம்பிகாய நமः. மகாவிஷ்ணவே நமः. ஸ்ரீமன்னாராயணாய நமः. நீராஞ்சன ஜோதி. இப்பொழுது பஞ்சரார்த்தி தீபம் ததாது குபேராய வை பிரமணாய மகாராஜாய தே நமः. மகாராஜாய தே நமः. ஓம் தீபாலக்ஷ்மி மகாமாயே ஸ்ரீபீடே சரபூஜிதே சங்கச்சக்கரகதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே.
நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடேஸ்வரூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துவே. நமஸ்தே கருடாரூடே கோலாசுரபயங்கரி சர்வபாவகரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே.
கருடாரூடே லாபயவயங்கரே சர்வகரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே.
சர்வஜ்ஞே சர்வவரதே சர்வதுஷ்டபயங்கரி சர்வதுக்கஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே.
சர்வமுக்தே சர்வதேகே சங்கரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே.
சித்தி புத்தி பிரதே தேவி புக்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்த ரஹிதே தேவி ஆத்யசக்தி மகேஸ்வரி யோகஜே லோக சம்பூலே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்தூல சம்பூசரௌத்ரே மகாசக்தி மகோதரே மகாபாவே
மகாபகரே தேவி
மகாலட்சுமி நமோஸ்துதே.
பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேசி ஜகன்மாதகா மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பரதரே தேவி.
மதுபாராயுதாய ஹோமதந்தவ மார்த்தீர்காவந்தனா மது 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 உச்சான் உஜாராணிம் சமர்ப்பயாமி. தாங்க தாங்க தாங்க. இரண்யவர்ணாம் கரணேம் சரணஜதஸ்ரீயாம் சந்திராம் கிரண்மகேன் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மாவகன் வாமாவகஜாதவேதோ லக்ஷ்மீம் மரவகாமினீம் தஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயங் காமஸ்வம் ருஜாரகம் மகாலட்சுமீ வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமீம் விகாயே நமः. உஜாரான் சமர்ப்பயாமி. மகாலட்சுமி விகாய நமः. உஜாராணிம் சமர்ப்பயாமி. ரெண்டு மஞ்சளாத்தியம் தாங்கோ. ஆராஞ்சினாதி பரவர்க்கம் மகாநிவேதயாமி. தக்கத்தான் போகே விரஜமாயுக்தன் நாகவல்லேர் ஜலஜதங் கற்பூரசூரஜம் துத்தம் தாம்பூலம் பிரதிக்யா தாம்பூலாதி பரவர்க்கம் மகாநிவேதயாமி. பலவர்க்கானி பஜாராணி சமர்ப்பயாமி. விநாயகாய ஓம் ரண்யவர்ணாம் கரணே சரணஜததாஸ்ரீயாம் சந்திராம் கிரண்மகீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மாபக வாமாபகஜாதவேத லக்ஷ்மீம் மனவகாமினீம் யஸ்யாம் ரண்யம் விந்தயங்காமஸ்வம் புருஷானகம் அர்த்தபூர்ணாம் பிரதமஸ்யாங்கஸ்யநாத பிரபோதினீம் ஸ்ரீம் தேவி லக்ஷ்மி ஸ்ரீமார் தேவி சுதிதாம் தாம் சோக்திதாம் ஹிரண்யம் பிராகாராம் ஆர்திராம் ஜலந்தேம் துர்காம் தர்ப்பயந்தேம் பக்தேஜதாம் பத்மவர்ணாம் பக்தேஜதாம் பத்மவர்ணாம் தாமி பூவக்வகே ஸ்ரீயம் ஐம் ஸ்ரீம் ஸ்ரீ மகாதிரிபுரசுந்தரே ஸ்ரீ வரலட்சுமிகாய நமः. பஞ்சமுக தீபான் தர்ஷயமானः. கொடுத்துண்டு வாங்க. நீங்க அப்படி சொல்லுவாங்க. சுந்தரே பராபட்டாரிகா ஸ்ரீ காமாட்சியம்பிகாயே நமः.
வரம் தருவாய் என் தாயே மீனாட்சி.
பட்டு வஸ்திரா உபசாராம் சமர்ப்பயாமி.
வாழ்வினில் வரம் தருவாய் அம்மா, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. சங்கீத சாகித்ய ஸ்வரலய ஞானம்.
ஓம் ரண்யவர்ணாங் கிரணீம் கிருணாம் ரஜத ஸ்ரீயாம் சந்திராம் கிரண்மயம் ஜாதவேதோ மாபகஜாமாபகஜாதவேதோ லக்ஷ்மீம் மனவகாமினீம் யஸ்யாம் ரண்யம் விந்தேயம் தாமஸ்வம் புருஷானகம்.
சாகித்ய ஸ்வரலய வளம் இனிமை சேரும் வளம்
மகாலட்சுமி வித்மகே விஷ்ணுபத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
தருவாய் என் தாயே மீனாட்சி.
ஸ்ரீ மகாலட்சுமிகாயே நமோ நமः.
வாழ்வினில்
உபசாரான் சமர்ப்பயாமி.
தருவாய் அம்மா.